பாருங்க எவ்வளோ ஆர்டர்னு பாருங்க, நீங்களே பாருங்க எவ்வளோ ஆர்டரு. நம்மளோட பூண்டு மிளகு குழம்புக்கு இவ்வளவு தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லாமல் கேரளா, கர்நாடகா, டெல்லி வரைக்கும் நம்மளோட பூண்டு மிளகு குழம்பு போகுதுன்னு நினைக்கும் பொழுது ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதே மாதிரி ஊறுகாய் வெரைட்டிஸ்ங்க, மாங்காய் ஊறுகாய், லெமன் ஊறுகாய் எல்லாமே கேட்குறாங்க. இன்னும் என்னக்கா வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் கேட்க கேட்க தாங்க அடுத்தது என்ன செய்யலாம், மக்களுக்கு நல்லா கொடுக்கணும், அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக நான் நல்ல முறையில் சுத்தமான முறையில் உங்களுக்கு நான் செஞ்சு தரணும்னு நான் ஆசைப்படுறேங்க. இந்த எல்லா வித பொருட்கள் செய்யும் பொழுதும் சுத்தமான முறையில் செய்து தரேங்க. அதே போலங்க இந்த வத்தல் வந்து எல்லாரும் மழை காலம் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனி பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் தான் வத்தலே போடலாம். சில ஊரில் வந்து வத்தல்னு சொன்னாக்கா வேற வடகம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஊர் சைடுலாம் பார்த்தீங்கன்னா வத்தல் தான் நாங்கள் சொல்லுவோம். அந்த வத்தல் பாருங்க எல்லாம் 5 கிலோ 2 கிலோ இந்த மாதிரி தாங்க ஆர்டரே வருது. அதனால் உங்களுக்கும் தேவை அப்படின்னா நீங்கள் முன்கூட்டியே சொல்லிக்கோங்க. இனி வெயில்லாம் இல்லை, அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணிவிடுங்க. அதோட பூண்டு மிளகு குழம்பு, அதே மாதிரி மருந்து பொடி, அது மட்டும் இல்லாமல் சிக்கன் மசாலாவும் கேட்குறாங்க, நிறைய இருக்குது. இது எல்லாமே சிக்கன் மசாலாக்குள்ள அந்த இதுதான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பேக்கிங் பண்ணணும். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். உங்களுக்கும் நம்மளோட கிரேசி சூப்பர் கிச்சனில் செய்கிற பூண்டு மிளகு குழம்பு வேணும்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் டேவே உங்களை தேடி வந்துருங்க.